எதிர்க்கவே இருக்கிறப்ப எதுக்கு இப்படி ஒரு கடிதம்னு நீங்க நினைக்கலாம். இது கடிதம் இல்லை, என் கவனக்குறைவுக்கு நான் போடுற கருணை மனு. இந்த வீட்டுக்கு நீங்க மருமகனா வரப்போறீங்கிற எண்ணத்துலதான் என் இறந்த கால வாழ்க்கையை பத்தி உங்களுக்கு சொன்னேன். அது உங்க இதயத்துல இப்படி ஒரு சலனத்தை ஏற்படுத்தும்னு எனக்கு தெரியாம போச்சு. என்னை மன்னிச்சிருங்க. உஷா உங்களை விரும்பலன்னு நான் சொன்னப்போ என் மனசு ஊனப்படக்கூடாதுங்கிறதுக்காக உங்க உணர்ச்சிகளை எல்லாம் மறைச்சு நீங்க போட்ட ஒவ்வொரு சபாஷையும் இப்ப நினைச்சு பாக்குறேன். ஆசையை அடக்கிறது தப்புன்னு சொன்ன பிரம்மாவா நீங்க? இல்ல, ஆசையை அடக்குன்னு சொன்ன புத்தரா இப்ப எனக்கு தெரியுறீங்க.
எங்க அம்மா பண்ண தப்புக்கு நான் முதலே மன்னிப்பு கேட்டுட்டேன். அது நீங்க இன்னும் மறக்கல போல இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணு இல்லை.
அப்ப வாங்க சாப்பிட்டு போலாம்.
என்ன சார் லெட்டர் கையோட கொண்டாந்துட்டீங்க? பாராட்டு கடிதமா?
இல்ல, ஒரு குடும்ப தலைவியோட போராட்ட கருத்து.
போராட்ட கடிதமா? சாப்பிடு.
என்னுடைய உணர்ச்சி புண்படக்கூடாதுன்னு நினைச்ச நீங்க என் பொண்ணோட எதிர்காலமும் பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க நம்புறேன். ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீட்டுல கிடைக்கிற பெருமை அவ பிறந்த வீட்டை வச்சுதான் சொல்லுவாங்க. உஷாவை நாளைக்கு பெண் பார்க்க வராங்க.
சபாஷ்,
ரொம்ப பாராட்டுறாங்களோ? படிங்க படிங்க.
கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணுக்கு அப்பா வீட்டோட இல்லைங்கிறத விட யாரோ இருக்காங்கிறது பெரிய தப்பா தெரியும். என் வாழ்க்கையை பாதிச்ச சந்தேகம் என் மகளோட வாழ்க்கையும் பாதிச்சிருமோன்னு பயப்படுறேன். விருந்துக்கு வந்த உங்களை இருந்துட்டு போங்கன்னு என்னால சொல்ல முடியல. ஊருக்கே எழுதுறவர் நீங்க. என் உணர்வுகள் உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். இப்படிக்கு உங்கள் பாணியில் சமுதாயத்துக்கு பயந்து வாழும் கௌசல்யா.
என்ன சார் இன்னுமா முடியல?
முடிச்சிட்டேன்.
ஏன் சார் படிச்ச கடிதத்துக்கு என்ன பதில் எழுத போறீங்க?
வாழ்த்துக்கள், வணக்கம்.
உங்க பொண்ணை என் தம்பிக்கு பழகிதான் பிடிச்சு போச்சு. எனக்கு பார்த்த உடனே பிடிச்சு போச்சு.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாம்பலத்தை மாத்திக்குவோம்.
சரி, உங்க பெண் உஷாவை என் தம்பி மதுவுக்கு பெண் கேட்க.
என் மக உஷாவை உங்க தம்பி மதுவை கொடுக்க நான் மனப்பூர்வமா சம்மதிக்கிறேன்.
என்ன தைரியம், எப்படி என் பெட்ரூம்குள்ள வரலாம்?
பெட்ரோல் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சா?
பாதி கல்யாணம் நடந்து போச்சு.
ஓஹோ, பாதி கல்யாணத்துக்கே இவ்வளவு பவரா? அப்ப முழு கல்யாணம் நடந்த
இந்த லைட் எல்லாம் அணைச்சிருவேன்.
நினைச்சிட்டு
உன்னையும் லைட்டா அணைப்பேன்.
ஐயா ஆசைய பாரு.
உஷா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லுங்க.
சொன்னா கேப்பியா? ஒரு கெட்ட வார்த்தை ஜோக் சொல்றேன், கேக்குறியா?
ஐயா அசிங்கம், முதல்ல இங்க இருந்து போங்க போங்க.
போறதுக்கு முன்னால ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
கணவனை பிரிஞ்சிருக்கிறதுக்கு நீங்க சொல்ற காரணத்தை நான் நம்புறேன். ஆனா என் கணவரும் என் தம்பியும் அதை நம்பணும் இல்லையா?
உண்மைதான். நீங்களும் நானும் ஒன்னா சேர்றதுக்கு காரணமே அந்த பிரம்மா தான்.
இந்த விசேஷத்துக்கு அவர் இல்லாம இருக்கிறது எனக்கும் வருத்தமா இருக்கு.
எனக்கும் தான். அவர் இங்கிருந்து போனதே எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் அவர் போக விட்டுருக்க மாட்டேன்.
என் கழுத்தை பிடிச்சி தள்ளின அவரை நான் அவர் காலை பிடிச்சாவது கெஞ்சி கூட்டிட்டு வந்துடுறேன். என் கழுத்துல தாலி இருக்கிறதுக்கு தான் கணவன் தேவைன்னு நினைச்சேன். இப்ப என் மக கழுத்துல தாலி ஏறதுக்கும் அவர் தேவையா இருக்காது. நான் அவர் எப்படியாவது அழைச்சிட்டு வந்துடுறேன். எங்க ஒருவேளை அவர் வரலன்னா?
நிச்சயதார்த்தத்தோட நின்னு போயிடும்.
ஆமாங்க, எங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்லை, கௌரவம் தான் முக்கியம். அதுல ஏதாவது சின்ன குறை ஏற்பட்டாலும் எங்களால தாங்கிக்க முடியாது.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
என்னை விட்டுடுங்க, நான் போயிடுறேன், என்னை விட்டுடுங்க.
நான் கலங்கப்படாம கண்ணியம் குறையாம தான் தப்பிச்சு வந்திருக்கேன். தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க, என்னை ஏத்துக்கங்க.
நடத்த கெட்டவளோட வாழ நான் தயாரா இல்லை. நீ எங்கேயாவது ஓடி போயிடு.
உஷாவோட அம்மா வந்திருக்கேன். உங்க வீட்டுக்கு போன் பண்ணேன், ஆபீஸ்ல இருக்கிறதா வேலைக்காரன் சொன்னேன்.
உட்காரு கௌசல்யா. நான் உனக்கு செஞ்சது பெரிய பாவம். நீ களங்கமில்லாதவ. அந்த உண்மை எனக்கு காலம் கடந்துதான் தெரிஞ்சது.
உண்மை அப்பவே தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குமா?
கௌசல்யா, நான் பெரிய மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா என் வேதனை யாருக்குமே புரிய மாட்டேங்குது.
மன்னிச்சிடுங்க, நான் உங்க குறைய கேட்க வரல, என் குழந்தைக்கு வாழ்வு கேட்க வந்திருக்கேன். நீங்க வந்தாதான் உஷாவுக்கு கல்யாணமே நடக்கும்.
வரீங்களா?
என்ன கௌசல்யா இப்படி கேட்கிறேன்? நான் உனக்கு செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எங்க முடியாதுன்னு சொல்வீங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். அடுத்த வெள்ளிக்கிழமை கல்யாணம், அவசியம் வந்துருங்க.
சரி
பொண்ணு கல்யாணத்துக்கு அப்பாவும் அம்மாவும் போய் அடுத்தவங்களை அழைக்கிறது தான் வழக்கம். எங்க புருஷன் அழைக்க பொண்டாட்டி வந்திருக்கேன். என் விதி. மனைவிங்கிற முறை இருந்தா முந்தானிய தரலாம். மகளுக்கு அப்பாங்கிற முறையில என்ன இதுதான் தர முடியும்.
என்ன ஒரு நிமிஷம் வாங்க. தாம்பூல மாத்திக்கிறப்பவே சொன்னேன், பொண்ணோட தகப்பன் வரணும்னு கொண்டாந்து நிறுத்துறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு சொந்தக்காரன் முன்னால் நான் தலை குனிஞ்சு நிக்கிறேன்.
கொஞ்சம் பொறுத்துக்கங்க. எங்களுக்குள்ள ஆயிரம் அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் என் பொண்ணு மேல ரொம்ப பிரியம். இப்ப வந்துடுவார்.
பெரியவன்னு சொல்றீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னால வர வேணாம். அட, ஒரு நாளைக்கு முன்னாடி கூட வரக்கூடாது.
வரேன்னு தான் சொன்னாங்க.
வரலையே, என்ன அர்த்தம்?
உண்மையான தகப்பனா இருந்தா ஓடி வந்திருக்க வேணாம்.
அட, எங்க வீட்டுக்காரர் வாங்க வாங்க. என்னங்க, இவங்கதான் உஷாவோட அம்மா. எங்க வீட்டுக்காரரு கொஞ்சம் ஷை டைப். என்ன தவிர வேற எந்த பெண்ணும் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்.
வாங்க மாப்பிள்ள, நீங்க பிசினஸ் விஷயமா சிங்கப்பூர் போயிருக்கிறதா வித்யா சொன்னா. மாப்பிள்ள, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? உங்க சம்சாரம் தகப்பன் பேர் தெரியாத பொண்ணுக்கு தாம்பலத்தை மாத்திக்கிட்டு எங்களெல்லாம் தலகுனிய வச்சுட்டா.
இதுல நாம தலைகுனி என்னப்பா இருக்கு? இந்த கல்யாணம் நின்னு போனா நமக்கு ஒண்ணும் நஷ்டம் இல்லை.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இத பாருங்க, என் தம்பியோட ஆசை விட எங்க குடும்ப கௌரவம் தான் எங்களுக்கு முக்கியம்.
நாய் வாங்குறதா இருந்தா கூட நல்ல ஜாதியான்னு பார்த்து வாங்குறதா எங்க வழக்கம். மாப்பிள்ள, உங்க மச்சான மணவரையில இருந்து கூட்டிட்டு வாங்க.
அம்மா,
மாப்பிள்ள, என் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேச மாட்டீங்கன்னு தான் உங்களுக்கு என் பொண்ணை கட்டி வச்சிருக்கேன். உங்களை ஒரு மல்டி மில்லியனர் ஆக்கி வச்சிருக்கேன். பாவ புண்ணியம் பார்க்காதீங்க, வேற இடம் பார்க்கலாம்.
அப்பா,
நீ சும்மா இருடா. இத பாருங்க, தரிசனத்துல இருக்கிற பொண்ணை கூட என் தம்பி கட்டி வைப்பேன். ஆனா தகப்பன் பேர் தெரியாத பொண்ணை நாங்க ஒரு நாள் ஏத்துக்க முடியாது.
அந்த மனுஷன் எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டு தான் நினைச்சு கல்யாணத்தை நடத்துங்க.
டேய், எங்க அந்தஸ்தை விட ஆசைதான் உனக்கு முக்கியம்னா அவனுக்கு தாலி கட்டிட்டு சந்தோஷமாயிரு. வாங்க பாப்பலாம்.
கொஞ்சம் இருங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கா? என் மானமும் உஷாவோட வாழ்க்கையும் இப்ப உங்க கையில தான் இருக்கு.
இத பாருங்க, அந்த பொண்ணுக்கு தகப்ப யாருன்னு தெரியாம இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
நடக்கும், நடந்தே தீரும். யாரப்பா நீ? உஷாவுக்கு அப்பா. பெண்ணுக்கு தகப்பன் எங்கன்னு கேட்கலாம், யாருன்னு கேட்க கூடாது. கல்யாணமான பெண்ணுக்கு பெருமை கணவனால, கன்னி பெண்ணுக்கு பெருமை தகப்பனால. புரோகிதர ஆரம்பிங்க.
ஓம் துருவந்தே ராஜா குருஹ துருவந்தே ராஜா பிரஹஸ்பதிஹ துருவந்த இந்திரஸ்யாதிரஸ்து. ஆ, பொண்ணுக்கு தாய் தோப்பனார் இப்படி வாங்கோ, பாத பூஜை பண்ணணும்.
முகூர்த்தத்துக்கு நேரம் அது சீக்கிரம் முடிங்க, ரிசப்ஷன் வேற போய் ஆகணும்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கத்திமேளம் கத்திமேளம் கத்திமேளம். மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபஹே சஞ்சீவன சரதாம் சதம். தனம் தானியம் பசுபுத்திரலாபம் சதசமஸ்ர தீர்க்கமாயுः மாங்கல்யதாரண சுபமஸ்து சுபந்தோ.
கௌசல்யா, பொண்ணு மாப்பிள்ளையும் புறப்பட்டாங்க.
அதனால புருஷன் நான் தானே சொல்ல வந்திருக்கீங்களா?
கௌசல்யா, என் மரியாதையை காப்பாத்துறங்கிறதுக்காக உன் மானத்தோட விளையாடின இந்த மிருகத்தை மன்னிச்சிடுன்னு கேட்க வந்திருக்கேன்.
தயவு செய்து மிருகத்தை கேவலப்படுத்தாதீங்க. மிருகம் கூட தன் துணையை இன்னொரு மிருகத்துக்கு விட்டு கொடுத்து வேடிக்கை பார்த்ததா சரித்திரமே கிடையாது.
கௌசல்யா,
அன்னைக்கு என் கற்பை காப்பாற்ற முடியாம நீங்க கோழையா இருந்ததுக்கு காரணம் உங்க முன்னால கட்ட கத்தியாலதான் நினைச்சேன். இன்னைக்கு அத்தனை பேருக்கு மத்தியிலும் அப்பா யாருன்னு கேட்டப்ப நீங்க அமைதியா நின்னதை பார்த்ததும் உங்க புத்தி அதுதான் புரிஞ்சு போச்சு. மகளுக்கு அச்சதை போட்டு ஆசீர்வதிக்கிறதுக்கு பதிலா மனைவிக்கு அச்சதை போட்டு மறு கல்யாணத்துக்கு அங்கீகாரம் பண்ணின நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா?
கௌசல்யா, என்னை மன்னிச்சிடு.
நான் உங்களை மன்னிச்சிடலாம், உலகம் என்ன மன்னிக்காது. மனைவின்னு எப்போ இன்னொருத்தர் பக்கத்துல நின்னனோ அப்பவே என் மானம் போயிடுச்சு. ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய என் பொண்ணு எனக்கே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் என் உயிரே போயிடுச்சு.
சாரி, தகப்ப வராததுனால உஷாவோட கல்யாணம் நின்னு போயிடுமேங்கிற தவிப்புலதான் பொண்ணுக்கு அப்பா நான் தான் ஒரு பொய்ய சொன்னேன். அதனால உங்களுக்கு இப்படி ஒரு தர்ம சங்கடம் ஏற்படணும்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டேன்.
இல்லைங்க, நீங்க மட்டும் வராம போயிருந்தீங்கன்னா தான் தப்பே நடந்திருக்கும். நான் கல்யாணம் ஆகியும் வாழா வெட்டியா இருந்த மாதிரி என் பொண்ணு கல்யாணம் ஆகாமலே வாழா வெட்டியா இருப்பா. வரம் கொடுக்க போற சாமின்னு தெரியாம எங்க வாழ்க்கை கெடுக்க வந்த பாவின்னு நினைச்சு உங்களை வீட்டை விட்டே வெளியே அனுப்புனேன். அந்த பாவத்துக்காக இந்த பாவியை மன்னிச்சிருங்க. ஆரம்பத்துல உங்களை பார்த்ததும் மிருகமா நினைச்சேன். பழகுனதுக்கு அப்புறம் மனுஷனா மதிச்சேன். இப்ப என் மகளுக்கு வாழ்வு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை தெய்வமா கும்பிடுறேங்க, தெய்வமா கும்பிடுறேன்.